ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் பதினாறு வயோவிரத வழிபாட்டு முறையை நிறைவேற்றுதல் என்னும் தலைப்பில் பதம் நாற்பத்தி ஒன்று. நிவேதிதம் தத் பக்தாய தத்யாத் புஞ்சீத வா ஸ்வயம் தத்வா சமனம் அர்ச்சித்வா தாம்பூலம் ச நிவேதயேத். வேர்ட் பை வேர்ட் மீனிங். நிவேதித்தம் இந்த பிரசாத நைவேத்தியத்தை, தத் பக்தாய அவரது பக்தருக்கு, தத்யாத் அளிக்கப்பட வேண்டும், புஞ்சீத ஒருவர் உண்ண வேண்டும், வா அல்லது ஸ்வயம் சுயமாக, தத்வா ஆச்சமனம் கரங்களையும் வாயையும் கழுவிக்கொள்ள நீர் கொடுத்து, அர்ச் அர்ச்சித்வா இவ்வாறு விக்கிரக ஆராதனை செய்து, தாம்பூலம் தாம்பூலத்தை, ச கூட, நிவேதயேத் ஒருவர் நிவேதனம் செய்ய வேண்டும். டிரான்ஸ்லேஷன். எல்லா பிரசாதத்தையும் ஒருவர் ஒரு வைஷ்ணவருக்கு அளித்துவிட வேண்டும், அல்லது பிரசாதத்தின் ஒரு பாகத்தை அவருக்கு அளித்து மீதத்தை தானே உட்கொள்ளலாம். இதன் பிறகு விக்கிரகத்திற்கு ஒருவர் ஆச்சமன நிவேதனம் செய்து பிறகு வெற்றிலை பாக்கை நிவேதனம் செய்து அதன் பிறகு பகவானை மீண்டும் வழிபட வேண்டும். பதம் நாற்பத்தி இரண்டு. ஜபேத் அஷ்டோத்திர சதம் ஸ்துவீத ஸ்துதிபி பிரபும் கிருத்வா பிரதக்ஷிணம் பூமௌ பிரணமேத் தண்டவன் முதா. வேர்ட் பை வேர்ட் மீனிங். ஜபேத் மௌனமாக உச்சரிக்க வேண்டும். அஷ்டோத்திர சதம் நூற்றி எட்டு முறைகள், ஸ்துவீத ஸ்தோத்திரம் செய்ய வேண்டும், ஸ்துபிகி பல்வேறு துதி பாடல்களால், பிரபு பகவானுக்கு, கிருத்வா அதை செய்த பின், பிரதக்ஷிணம் வலம் வந்து, பூமௌ பூமியின் மீது, பிரணமேத் வணக்கம் செலுத்த வேண்டும், தண்டவத் சாஷ்டாங்கமாக, முதா பெரும் திருப்தியுடன். டிரான்ஸ்லேஷன். அதன் பிறகு ஒருவர் அந்த மந்திரத்தை நூற்றி எட்டு முறைகள் மௌனமாக உச்சரித்து பகவானை போற்றி புகழ்வதற்கான ஸ்தோத்திரங்களை செய்ய வேண்டும். பிறகு பகவானை வலம் வர வேண்டும். இறுதியாக பெரும் மகிழ்ச்சியுடனும் திருப்தியுடனும் சாஷ்டாங்கமாக விழுந்து வணங்க வேண்டும். பதம் நாற்பத்தி மூன்று. கிருத்வா சிரசி தச்சேஷாம் தேவம் உத்வாசயேத் தத திவி அவரான் போஜயேத் விப்ரான் பாயசேன யதோ உச்சிதம்.
One by word meaning. கிருத்வா தொட்டு, சிரசி தலை மீது, தத் சேதாம் மீதமுள்ள அனைத்தையும் விக்கிரகத்திற்கு படைக்கப்பட்ட நீரும் மலர்களும், தேவம் விக்கிரகத்திற்கு, உத்வாசையேத் புனிதமான ஒரு இடத்தில் எரிந்துவிட வேண்டும். தத அதன் பிறகு, த்வி அவரான் குறைந்தது இரண்டு, போஜயேத் உணவளிக்க வேண்டும், விப்ரான் பிராமணர்களுக்கு, பாயசேன பாயசத்துடன், யதா உச்சிதம் அவரவர் தகுதிக்கேற்ப. டிரான்ஸ்லேஷன். விக்கிரகத்திற்கு அர்ப்பணம் செய்த எல்லா மலர்களையும் நீரையும் தலையால் தொட்டபின் புனிதமான ஒரு இடத்தில் அவற்றை எரிந்துவிட வேண்டும். பிறகு குறைந்தது இரு பிராமணர்களுக்கு பாயாசத்துடன் உணவளிக்க வேண்டும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் பதினாறு பயோவிரத வழிபாட்டு முறையை நிறைவேற்றுதல் என்னும் தலைப்பில் பதங்கள் நாற்பத்தி ஒன்று, நாற்பத்தி இரண்டு, நாற்பத்தி மூன்றுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. குருதேவ்க்கு ஜெய், பிரபுபாதுக்கு ஜெய்.